பேரன்பு கொண்ட சொந்தங்கள் யாவருக்கும் வணக்கம். நீங்கள் எல்லாம் நீண்ட நாளாக ஆர்வத்தோடு கேட்டுட்டு இருந்த ஒரு நிகழ்வு தற்போது நடக்க இருக்குது. என்னன்னு கேட்டிங்கன்னா, என்ன பிரதர், நீங்கள் தமிழ்நாட்டில் பல மாவட்டங்களில் போய் ஆர்டிஐ வகுப்பு நடத்திட்டு இருக்கிறீங்க, ஆனால் உங்கள் மாவட்டங்களில் ஆர்டிஐ வகுப்பு வந்து ரொம்ப ரேராக வந்து நடக்குது, எப்போ நடத்த போகிறீங்க அப்படின்னு சொல்லி கேட்டவண்ணம் இருக்கிறீங்க. நம்ம ராமநாதபுரம் மாவட்டமாக இருந்தாலும் நம்ம பக்கத்து மாவட்டம் சிவகங்கை. ஸோ இந்த ரெண்டு மாவட்டமுமே அண்ணன் தம்பிகள் போல். அதனால் இங்கே நடந்தாலும் ஒன்று தான், அங்கே நடந்தாலும் ஒன்று தான். அதனால் இப்போ சிவகங்கை மாவட்டத்தில் நம்முடைய தமிழ்நாடு ஆர்டிஐ ஆர்வலர் இயக்கத்தில் பயணிக்கக்கூடிய சிவகங்கை ஆர்டிஐ ஆர்வலர்கள் ஒருங்கிணைத்திருக்க ஒரு அற்புதமான ஆர்டிஐ வகுப்பு வந்து நடைபெற இருக்குது. ஸோ அந்த வகுப்பை குறித்து தான் வந்து இப்போ நான் உங்களுக்கு சொல்ல இருக்கேன். சிவகங்கை மாவட்ட உறவுகள் நிச்சயமாக இதெல்லாம் பயன்படுத்திக்கிறீங்க. அது மட்டும் இல்லை, ராமநாதபுரம் மாவட்ட உறவுகளும் நிச்சயமாக இதை பயன்படுத்திக்கிறீங்க. இல்லை எண்டே நாங்கள் வெவ்வேறு மாவட்டங்களில் இருந்து இங்கே வகுப்புக்கு வர நினைக்கிறோம்னாலும் தாராளமாக நீங்கள் எல்லோரும் வந்து இதில் கலந்துக்க நாங்கள் அன்போடு அழைக்கிறோம். வருகிற ஆகஸ்ட் 10ஆம் தேதி மதுரை தமுக்கம் மைதானத்தில் மாபெரும் ஆர்டிஐ ஆர்வலருடைய மாநாடு நடக்க இருக்குது. இந்த மாநாடை முன்னிட்டு நம்ம சூறாவளி சுற்றுப்பயணமாக ஆர்டிஐ வகுப்பு தமிழ்நாடு முழுவதும் நடத்திட்டு இருக்கோம். அந்த வகையில் சிவகங்கை மாவட்டத்திலையும் நடத்தணும் அப்படின்னு உறவுகளுடைய ஒரு நீண்ட நாள் ஆசையை நிறைவேற்றும் விதமாக தற்போது வந்து இந்த வகுப்பு கண்டக்ட் பண்ணியிருக்காங்க. சிவகங்கை டீமை பற்றி சொல்லணும் அப்படின்னா நிறைய சொல்லலாம். அதுலேயும் குறிப்பாக தம்பி கலாம் கார்த்தி திருப்புவன பகுதியை சேர்ந்தவர். அவர் நிறைய பொது சேவைகளை வந்து செஞ்சிட்ருக்காரு. அவர் தான் இப்போ தற்போது தமிழ்நாடு ஆர்டிஐ கமிட்டியோட சிவகங்கை மாவட்ட ஆர்டிஐ பொறுப்பாளராக அவர் இருக்கார். ஸோ நிறைய விஷயங்கள், பொதுநல சேவைகள் நிறைய, ஆக்கிரமிப்பு அகற்றுவது, மக்களுக்கு மனு எழுதி கொடுப்பது, ஃபோன் பண்ணால் அவங்களுக்கு தீர்வு சொல்வது, இப்படி நிறைய சேவைகள் களத்திலே இறங்கி நிறைய பண்ணிக்கிட்டு இருக்காரு. உண்மையிலே அவருடைய சேவைகள் எல்லாமே ஒவ்வொன்றும் பிரமிக்கத்தக்கதாக இருக்குது. தம்பி கார்த்தியோட பணிகள் வந்து அவ்வளோ அற்புதமான பணிகள். அதோட சேர்த்து நம்முடைய தம்பி லோகநாதன் வந்து அவரும் ஒரு அற்புதமான ஒரு சமூக ஆர்வலராக சேர்ந்து பயணிச்சிட்ருக்காரு. ஆல்ரெடி பார்த்திங்கன்னா லோகநாதன் செய்த ஒரு மிகப்பெரியமான ஒரு வேலை என்னென்னா, அவர் வந்து அந்த சிவகங்கை மாவட்டம் ஃபுல்லாக அரசு அலுவலகத்தில் எந்த அலுவலருமே ஐடி கார்டு போடுறதில்லைன்னு சொல்லிட்டு முன்னாள் கலெக்டர் ஆசா இருக்கும்போது நேரடியாக கொண்டு ஒரு பெட்டிஷன் கொடுத்தாரு. அந்த பெட்டிஷனை பேஸ் பண்ணி கிட்டத்தட்ட ஒரு 90க்கும் மேற்பட்ட துறைகளுக்கு அந்த கலெக்டர் வந்து சுற்றறிக்கை பாஸ் பண்ணாங்க. எல்லாருமே ஐடி கார்டு போட்டே ஆகணும் அப்படின்னு சொல்லி பாஸ் பண்ணாங்க. அந்த மாதிரி நிறைய சேவைகளை அற்புதமாக சிவகங்கை டீம் வந்து பண்ணிகிட்ருக்காங்க. அதுலேயும் பார்த்திங்கன்னா நம்ம அண்ணன் மலைச்சாமி அண்ணன்லாம் ஒரு குடும்பம் வந்து ரொம்ப ஏழ்மைப்பட்ட ஒரு குடும்பம். அந்த அவங்களோட பணத்தை வந்து அவங்க சேர்த்து வைக்கிற வழி தெரியாமல் ஒரு பானைக்குள்ளே போட்டு சேர்த்து வச்சுருப்பாங்க. மழையில் ஊறி நனைஞ்சு அது கரையாக அரிச்சு அந்த 1 லட்ச ரூபா பணம் போச்சு. அந்த பணத்தை வந்து ராகவா லாரன்ஸ் அவர்கள் கொடுத்தாங்க. அப்படி கொடுக்கும்போது அன்னை மலைச்சாமி அண்ணன் தான் கூட போய் அதை இருந்ததை வாங்கி கொடுத்தாங்க. இப்படி ஒவ்வொருத்தரும் சொல்லுவாங்க, அண்ணன் ராஜகுரு அண்ணன், அண்ணன் பாண்டியண்ணன், இப்படி நிறைய பேர் வந்து சிவகங்கையில் இருக்காங்க. அண்ணன் கண்ணன் இருக்கார், அதுபோல் சகோதரர் சரவணன், இப்படி நிறைய உறவுகளை நம்ம சொல்லிகிட்டே இருக்கலாம். சிவகங்கை மாவட்டத்தில் ஒரு பெரிய டீம் இருக்காங்க. இந்த டீமை நீங்கள் சந்திக்கிறதுக்கே இந்த வகுப்புக்கு நீங்கள் வரலாமுங்க. அந்த அளவுக்கு அற்புதமான ஒரு ஆர்கனைஸ் பண்ணக்கூடிய டீமு. நிச்சயமாக நீங்கள் எல்லோரும் இந்த வகுப்புக்கு வரணும் அப்படின்னு நான் ஆவலோடு எதிர்பார்க்குறேன். இந்த வகுப்பை நீங்கள் மிஸ் பண்ணிடாதீங்க. என்னைக்கு நடக்குது அப்படின்னா வருகிற 27/7/2025 அன்னைக்கு நடக்க இருக்குது. சிவகங்கை பேருந்து நிலையம் பக்கத்திலேயே இந்த வகுப்பு நடைபெறுது. RSR Mahal அப்படிங்கிற ஒரு மஹால் இருக்குது. அந்த மஹாலில் காலை 10 மணி முதல் மாலை 5 மணி வரைக்கும் இந்த வகுப்பானது நடைபெறும். மதிய சாப்பாடு எல்லாமே வந்து டீமே அரேஞ்ச்மெண்ட் பண்ணிடுவாங்க. என்ன அப்படின்னா 100 ரூபா வந்து முன்பதிவு கட்டணம் வச்சுருக்காங்க. அது அரங்க செலவு, சாப்பாட்டு செலவு, இதெல்லாம் வந்து ஈவெண்ட் பண்ணுறதுக்காண்டி வச்சுருக்காங்க. ஆக்சுவலி நம்ம முன்னாடி வந்து நம்ம RTI committee நம்ம இந்த மாதிரிலாம் நம்ம வந்து என்னென்னா யார்கிட்டையும் காசு வசூல் பண்ணிலாம் வகுப்பு நடத்துனதில்லை. இப்போ நம்ம ஏன் அதை செய்ய வேண்டியிருக்குன்னா, இப்போ ஆகஸ்ட் 10 மாநாடு வர இருக்குது. அதனால் இந்த 100 ரூபா பணத்தை வசூல் பண்ணி தான் மாநாடு நடத்த போகிறீங்களா அப்படின்னு இல்லை. நிச்சயமாக வந்து அது கொஞ்சம் அந்த நிகழ்ச்சி நடத்தக்கூடிய உறவுகளுக்கு கொஞ்சம் சப்போர்ட்டிவாக இருக்கும். அது மட்டும் இல்லை, இப்போ நம்ம நிறைய இடங்கள்ல ஒரு சில கட்டண வகுப்புகள் நம்ம வந்து வச்சுருந்தோம். அதெல்லாம் எதுக்காகனா அந்த மாநாடை பேஸ் பண்ணி தான். ஏன்னா ஏற்கனவே கிட்டத்தட்ட 400-500 வகுப்பு நடத்தின இடத்துலலாம் எங்கேயுமே நம்ம வந்து வசூல் பண்ணதே கிடையாது. எல்லாமே ஃப்ரீயாக தான் மக்களுக்கு நடத்திட்டு இருக்கோம். இந்த மாநாடு முடிஞ்சதுக்கப்புறம் நம்ம எப்படி பழைய ஆளோ அதே மாதிரி திரும்ப போயிடுவோம். இந்த மாநாட்டுக்குன்னு சில தேவைகள் இருக்குது. அதுவும் பொதுமக்கள்கிட்ட வாங்கி பொதுமக்களுக்கு செய்ய வேண்டிய ஒரு தேவை இருக்கிறனால தான் நம்ம அதையும் பண்ணிகிட்டு இருக்கோம். அதனால இந்த வகுப்பை மிஸ் பண்ணாமல் நீங்கள் கலந்துக்குங்க. 100 ரூபா கட்டணம் செலுத்தணும் அப்படிங்கிறது உங்கள் எல்லாருக்கும் சொல்லிக்க விரும்புகிறேன். அந்த நம்பர் சொல்கிறேன். அந்த நம்பருக்கு நீங்கள் வந்து ஜிபே பண்ணிவிட்டு கூட நீங்கள் என்ன பண்ணலாம்னா ஸ்க்ரீன்ஷாட்டை வாட்ஸ்அப்பில் அனுப்பி விட்டீங்கன்னா உங்களோட பெயரை வந்து முன்பதிவு பண்ணிக்குவாங்க. தம்பி கலாம் கார்த்தியோட ஜிபே நம்பரு இது 93 84 35 53 04, 9384355304. இந்த நம்பருக்கு வந்து நீங்கள் ஜிபே பண்ணலாம். தம்பி கலாம் கார்த்திக் அது போயிடும். ஸோ உங்களோட வருகையை நீங்கள் முன்பதிவு செய்யலாம் அப்படிங்கிறத சொல்லிக்க விரும்புகிறேன். இந்த வகுப்பை நடத்துறதுக்கு மதுரையைச் சேர்ந்த RTI ஆசிரியர், புஸ்தக எழுத்தாளர், அன்புக்குனிய நண்பர் திரு ஹக்கீம் MBA அவங்க தான் வந்து இந்த வகுப்பை முழுசாக நடத்த இருக்கிறாங்க. இந்த வகுப்புக்கு வந்து பார்த்திங்கன்னா கோயம்புத்தூர் RTI Thiagarajan அண்ணன், நாங்கள் கேப்டன் சொல்லக்கூடிய தியாகராஜன் அண்ணன் வருவாங்க. சகோதரர் அன்புக்கினிய நண்பர், மானசீக நண்பர் திரு மதுரை ஞானசேகர் அவர்கள் வருவாங்க. ஸோ எல்லாருமா சேர்ந்து இந்த வகுப்பை வந்து ஒரு முக்கியமாக உண்மையிலே ஒரு நல்ல வகுப்பாக வந்து நடத்தி கொடுக்கணும் அப்படிங்கிற ஒரு நோக்கம் இருக்குது. அதனால் நீங்கள் எல்லாம் நிச்சயமாக வந்து அந்த வகுப்பில் கலந்துக்கணும் அப்படின்னு அன்போடு நான் உங்கள் எல்லாரையும் வரவேற்கிறேன்.
இதில் பார்த்தீங்கன்னா முக்கியமாக ஒரு விஷயம் என்னென்னு கேட்டிங்கன்னா, ஒரு 5 பொறுப்பாளர்கள் வந்து ஆர்கனைசராக நியமிச்சிருக்காங்க. நீங்கள் யாருக்கு வேணாலும் தொடர்பு கொண்டு நீங்கள் உங்களுடைய வருகையை வந்து நீங்கள் முன்பதிவு செஞ்சுக்கலாம். இல்லை இது பார்த்த சந்தேகம் ஏதாவது இருந்துச்சு அப்படின்னா கூட நீங்கள் கேட்டு தெரிந்து கொள்ளலாம். ஆனால் மலைச்சாமியோட நம்பர் வந்து நான் சொல்கிறேன், 93 60 23 74 72. அதுக்கப்புறம் தம்பி லோகநாதனுடைய நம்பர் கொடுத்துருக்காங்க, 93 63 34 93 23. இது தம்பி லோகநாதனுடைய நம்பரு. அதுக்கப்புறம் சகோதரர் ராஜகுரு அவங்களுடைய நம்பர் கொடுத்துருக்காங்க, 89 40 50 66 25. இது சகோதரர் ராஜகுரு அவருடைய நம்பரு. அண்ணன் பாண்டியனோட நம்பர் கொடுத்துருக்காங்க, 93 42 76 72 30. இது வந்து அண்ணன் பாண்டியனோட நம்பரு. சகோதரர் சரவணன் அவருடைய நம்பர் கொடுத்துருக்காங்க, 77 08 94 5629. இந்த நம்பர் வந்து சகோதரர் சரவணன் அவர்களுடைய நம்பரு. ஆகவே இந்த 5 பேருக்கு நீங்கள் தொடர்புன்னு சொல்லலாம். நான் இதுக்கு முன்னாடி திரு கலாம் கார்த்தி அவங்களுடைய நம்பரும் சொல்லியிருந்தேன். நீங்கள் அதுக்கும் நீங்கள் அழைத்து நீங்கள் உங்களுடைய வருகையை நீங்கள் முன்பதிவு செய்யலாம். இந்த வீடியோ வந்து நான் விருதுநகரில் பார்க்குறேன், இந்த வீடியோ வந்து நான் கும்பகோணத்தில் பார்த்துட்ருக்கேன், எனக்கு என்ன யூஸ் இருக்குது அப்படின்னு நீங்கள் கடந்து போயிடாமல் உங்களுடைய நட்பு வட்டத்தில் நிச்சயமாக யாராவது இந்த பக்கத்தில் இருக்க மாவட்டங்களில் இருக்கக்கூடிய உறவுகள் இருப்பாங்க, அவங்க நிச்சயம் வருவாங்க. ஆகவே மறக்காமல் இந்த வீடியோவை ஷேர் பண்ணுங்கள். இந்த வகுப்பை நீங்கள் மிஸ் பண்ணிடாமல் கலந்துக்குங்க அப்படிங்கிறத ராமநாதபுரம் மாவட்டம் சிவகங்கை மாவட்ட உறவுகளுக்கு நான் அழுத்தமாக வந்து பதிவு பண்ண விரும்புகிறேன். இனி ஒரு வாய்ப்பு எப்போ கிட்டும்னு சொல்ல முடியாது. அதனால் கிடைக்கிற வாய்ப்பை நீங்கள் சரியாக பயன்படுத்தி கொள்ளுங்கள். நிறைய RTI ஜாம்பவான்களை நீங்கள் இங்கே சந்திக்க முடியும். உங்களுக்கான தேவைகளை பெற்றுக்கொள்வதற்கான ஒரு உங்களுக்கு வழிகாட்டுதல்களும் இங்கே செய்து கொடுக்கப்படும். சிவகங்கை டீம் வந்து நீங்கள் ஃபுல்லாகவே பிடிச்சிக்கலாம். ஆல்ரெடி நிறைய விஷயங்கள் உங்களுக்கு நிச்சயமாக செய்து கொடுக்கக்கூடிய ஒரு நல்ல உறவுகள் அவர்கள். ஆகவே அந்த ஒரு வாய்ப்பு உங்களுக்கு கிடைக்கும் அப்படிங்கிறதையும் சொல்லிக்க விரும்புகிறேன். மேலான தகவல்களை இந்த வீடியோ கீழே கமெண்டில் பதிவு பண்ணுங்கள். மீண்டும் நல்ல தகவலோடு உங்களை வேறொரு வீடியோவில் சந்திக்கிறேன். நன்றி.